Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதுலேயும் குறிப்பாக நவக்கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி செயல்படும். சில நேரம் நவக்கிரகங்கள் சாதகமாக இருக்கும், சில நேரம் நமக்கு நவக்கிரகங்கள் பாதகமாக இருக்கும். நவக்கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே நாம் பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதுலேயும் நம்மளுடைய இந்த ஒரு வாழ்க்கையில் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து நடப்பதற்கு மெயினான காரணங்களே சில முக்கியமான தினங்கள் தான். அந்த மாதிரியான ஒரு தினமானது வரப்போகுது. அந்த தினம் என்னைக்குன்னு கேட்குறீங்களா? பிப்ரவரியுடைய பனிரெண்டாம் தேதி. ஆக்சுவலி பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ஒரு முக்கியமான நாளாக வருது. அன்று தை மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி முப்பதாவது நாள். இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சத்தில் அதிக சக்தி வாய்ந்த பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. இது ஒரு அதிபயங்கரமான பௌர்ணமி. இந்த அதிபயங்கரமான பௌர்ணமியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து வந்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி ஷேர் பண்ணுறத இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா கன்னி ராசிக்கார நேர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு தை பௌர்ணமி என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த தை பௌர்ணமியில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த தை பௌர்ணமி திரும்பவும் சொல்கிறேன், சாதாரண ஒரு பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். அதனால் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதை நீங்கள் தெரிஞ்சு பலன் பெறுவதற்கு முன்னாடி தை பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி தை பௌர்ணமியில் நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடுகளும் இருக்குது. இந்த சிம்பிளான வழிபாடு உங்கள் வாழ்க்கையை வேறு லெவலில் வந்து மாற்றும். அதனால் என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் இந்த வழிபாடு மூலிமா பலன் பெறுங்க. வாங்க, என்ன வழிபாடு செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தை பௌர்ணமி அன்னைக்கு கன்னிராசிக்காரங்க நீங்கள் இவற்றை செய்தீங்கன்னா பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். எவற்றை செய்தால் பலன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
தை மாதம் என்பது சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதம். இது ஒரு அற்புதமான மாதம். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நெல் அறுவடை மாதமாக இந்த மாதமானது திகழ்கிறது. அனைத்து உயிர்களுக்கும் உணவை தரக்கூடிய உழவர்களுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை போற்றக்கூடிய வகையில் இம்மாதத்துல தான் பொங்கல் விழாவானது கொண்டாடப்படுது. அதே போல் இம்மாதத்தில் பல ஆன்மீக சிறப்பு தினங்களானது வருது. அதில் ஒன்று தான் தையில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தை பௌர்ணமி தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தை பௌர்ணமி தினமானது பொதுவாக தை மாதத்தில் பூச நட்சத்திர தினத்திலோ இல்லது மிக அரிதாக அதற்கு முந்தைய தினமோ வரும். இந்த ஆண்டு பிந்தைய தினம் வருது. இந்த தை பௌர்ணமி தினத்தில் கன்னிராசிக்காரங்க அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துடணும். அதுக்கப்புறம் அருகில் இருக்கக்கூடிய சிவ கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். பின்பு வீடு திரும்பியதும் கேசரி செய்து சிவனுக்கு நைவேத்தியமாக வைக்கணும். அப்புறம் திட உணவு எதுவோ இந்த நாளில் உட்கொள்ளாமல் விரதம் வந்து பௌர்ணமியில் கடைபிடிக்கணும். இந்த நாளில் பௌர்ணமி விரதம் இருந்து சிவ மந்திர ஜபம், சிவ தியானம் ஆகியவற்றில் ஈடுபடணும். அதுக்கப்புறம் திரும்ப மாலையில் மீண்டும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கும் அம்பாளுக்கும் மலர்களை சமர்ப்பணம் பண்ணி அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்து வழிபாடு வந்து செய்யணும். அப்புறம் சிவன் பார்வதியை வழிபட்டு கோவிலில் இருந்தவாறு வானில் தெரியக்கூடிய பௌர்ணமி சந்திரனை தரிசனம் பண்ணணும். தரிசனம் பண்ணி வழிபாடு வந்து செய்யணும். பின்பு கோயிலில் விளக்கெண்ணெய் இல்லைன்னா நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு கோவிலை வந்து மூன்று முறை வலம் வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து வீடு திரும்பணும். வீடு திரும்பியதும் பூஜையில் காலையில் சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்தீங்கள கேசரி, அதை வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிரசாதமாக தந்து நீங்களும் சாப்பிட்டு பௌர்ணமி விரதத்தை வந்து முடித்து கொள்ளணும். அப்புறம் ஆஸ் யூஷுவல் உங்கள் வழக்கமான ஆகாரங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை இந்த நாளில் சாப்பிடுங்க. இப்போ நான் சொன்ன முறையில் இந்த தை பௌர்ணமி வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய கன்னிராசிக்கார நபர்களுக்கு ஆயுளானது விருத்தியாகும். நீங்கள் விரும்பக்கூடிய காரியங்கள் நடக்க தொடங்கும். உடல் மற்றும் மனநலன் சிறப்பாக இருக்கும். துர்துஷ்டங்கள்லாம் வந்து விலகும். ஸோ சிறந்த நபர்களுடைய உதவிகள் கிடைக்கப்பெறும். இந்த மாதிரியான அதிசயம்லாம் உங்கள் ராசிக்கு நடக்கும். அதனால் இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் இந்த நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய ஆன்மீக பரிகாரமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு இந்த நாளில் கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கன்னிராசிக்கார நேர்களுக்கு கிரகநிலைகள் பார்க்கும்போது ராசியில கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரத்தோடு இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை நட்சத்திரத்துக்கேற்ப குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்னங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசிக்காரங்க ஃபஸ்ட்டு உத்தர ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து உடல் ஆரோக்கியத்தில் பயங்கரமான மாற்றம் உண்டாகும். பணவரவு ஆக்சுவலி திருப்தியாக இருக்கும். பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் நேரிடும். நீங்கள் விருந்து நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். கலந்து கொண்டு மகிழ்ச்சியை அனுபவிங்க. முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. வாகனம் வாங்குவதற்கு உண்டான எல்லா அறிகுறிகளுமே தென்படும். ஸோ தென்படக்கூடிய அறிகுறிகளை மிஸ் பண்ணிடாதீங்க. தென்படக்கூடிய அறிகுறிகளை கண்டிப்பாக வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து தொழில் வியாபாரத்தில் மந்த நிழலாக வந்து மாறும். சாதுரியமான பேச்சின் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் நீங்கள் விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவாங்க. அப்படி விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வரும்போது அதை ஏற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட சாமர்த்தியமான செயல்கள் மூலம் காரிய வெற்றி காண்புவீங்க. அதனால் சாமர்த்தியமான செயல்கள் செய்கிறது தான் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. மெயினாக வியாபாரத்தில் மந்தநிலை மாறும்போது வியாபாரத்தில் புது புது யுக்திகள் கையாளணும். இது அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வலுவாக சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் லாபம் கிடைக்கிறதுக்கு வியாபாரத்தில் கூடுதலாக முயற்சிகள் வந்து செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப வெற்றியை பெறுவதற்கு அஸ்தமில் பிறந்தவங்க இந்த மாதிரியெல்லாம் செயல்படுங்க. அப்புறம் ஃபைனலாக கன்னிராசி சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த தை பௌர்ணமிகளுக்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்குவதற்கு அதிக வாய்ப்பு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் மன வருத்தத்தோடு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே சந்தோஷமானது நீடிக்கும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க சந்தோஷம் நீடிக்கிறத நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்களை வாங்கி கொடுங்க.
அதனால் உங்களுக்கும் மகிழ்ச்சி, அவங்களுக்கும் மகிழ்ச்சி. ஸோ இந்த மாதிரியான மகிழ்ச்சிகளை அனுபவிக்க ஒருவருக்கொருவர் நிறைய கேரிங்கோடு இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துலேயும் எந்த பாதிப்பும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப செம்மையாக வந்து இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாத போது நீங்கள் புது புது விஷயங்கள்லாம் வந்து செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசியில் பிறந்த உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புது புது வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே கூட உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.